Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் சீரக தண்ணீரை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சீரக தண்ணீரை கர்ப்பிணி பெண்கள் தினமும் ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கொள்ளும்போது குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் அந்த ப்ரெக்னென்ட் லேடியோட ஆரோக்கியமும் மேம்படுது. பொதுவாகவே கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு வயிறு உப்புசம் ஏற்படும். அந்த வயிறு உப்புசத்தை போக்க சீரக தண்ணீர் ரொம்பவே உதவியாக இருக்குது. இப்போ ஒரு பேனில் 4 கிளாஸ் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 4 கிளாஸ் தண்ணிக்கு 1 டீஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். வயிற்று வலியை போக்கும் சிறந்த வலி நிவாரணியாக இந்த சீரக தண்ணி இருக்குது. கர்ப்பகாலத்தில் செரிமானத்தை மேம்படுத்துது. சீரக தண்ணீர் பருகுவதால் குடல் தசைகள் வலிமை பெற்று அமில சுரப்பை எதிர்த்து போராடி நெஞ்செரிச்சலை போக்கக்கூடியதாக இருக்குது. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது அப்படியே ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். சீரகத்தில் இரும்பு சத்து இருக்கிறதுனால இந்த சீரக தண்ணீரை தினமுமே கர்ப்பிணி பெண்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிக்கலாம். தாயும் சேயும் நலமுடன் இருக்க இந்த சீரக தண்ணி ரொம்பவே உதவியாக இருக்குது. சீரகத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிக அளவில் இருக்கிறனால புற்றுநோய் மற்றும் இதய நோயை குறைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இப்போ சீரக தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சீரக தண்ணீரை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலோட அளவை அதிகப்படுத்துது. இந்த சீரக தண்ணீருக்கு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய தன்மை இருக்குது. உடல் ஆற்றலை அதிகரித்து சோர்வை விரட்டுது. இந்த சீரக தண்ணி கர்ப்பகாலத்தில் பெண்களுக்கு உண்டாகும் சளி, இருமல் போன்ற பாதிப்புகளை தடுக்க உதவுது. அதனால் இந்த சீரக தண்ணி கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சிறந்த பானமாக இருக்குது. Thank you.